ஆண்டவா, எப்படியோ படாத பாடுபட்டு என்னுடைய குழந்தையை பெற்றெடுத்துட்டேன். இந்த நேரத்துல குழந்தைக்கு பேர் வைக்கணும்.
நல்லா இருக்கிறியாம்மா?
நல்லா இருக்குதுங்க ஐயா.
குழந்தை அழகா பிறந்ததா?
ஆமாங்க ஐயா.
பரவாயில்லம்மா. அம்மா குழந்தை நல்லா அழகா இருக்குதும்மா.
அப்படியா?
ஆமாம்மா.
நீங்க தான் ஐயா குழந்தைக்கு ஒரு பேர் வைக்கணும்.
அம்மா தங்கம் மாதிரி இருக்குதும்மா குழந்தை.
தங்கம் மாதிரி இருக்கிறதா?
இந்த குழந்தைக்கு வேற என்ன பேர் வைக்க முடியும்? மாணிக்க மாதிரி இருக்குதும்மா குழந்தை. தங்கம்மா மாணிக்கத்தை ரெண்டு உடனே சேர்த்த மாதிரி இருக்குதும்மா.
மாணிக்கம் மாதிரி இருக்குதா?
ஆ
ஐயா, நீங்களே உங்களுடைய வாயால குழந்தை மாணிக்கம் மாதிரி இருக்கு சொல்றீங்க. அதனால நான் யாரு? மலர்.
ஆ
படாத பாடுபட்டினுடைய குழந்தையை பெற்றெடுத்துட்டு நீங்களே என்னுடைய குழந்தைக்கு மாணிக்கன் பேர் வச்சிருக்கிறீங்க.
ஆமா கஷ்டம்தான். ஆ என்ன
இன்றிலிருந்து நான் பெற்றெடுத்ததினால் என்னுடைய மகன் மலர் பெற்ற மாணிக்கம்,
ஆ வாழ்க
மலர் பெற்ற மாணிக்கம், மலர் பெற்ற மாணிக்கமாக திகழ்வான்.
வாழ்க. ஆமாமா மாமா இப்படியே பேசுறேன். ஏதோ ஒரு குரல் கேக்குதாம்மா.
குரல் கேக்குது.
ஆ
வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சீதனை பார்த்தால் சொல்லு. வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சீதனை பார்த்தால் சொல்லு. மன்னன் மனம் வாடுதென்று மங்கைதனை தேடுதென்று காற்று பூங்காற்று என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல். வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சீதனை பார்த்தால் சொல்லு. வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சீதனை பார்த்தால் சொல்லு. மன்னன் மனம் வாடுதென்று மங்கைதனை தேடுதென்று காற்று பூங்காற்று என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்லு. திருக்கோவில் வாசலது திறக்கவில்லை, தெருக்கோவில் பூஜை அது நடக்கவில்லை. திருக்கோவில் வாசலது திறக்கவில்லை, தெருக்கோவில் பூஜை அது நடக்கவில்லை. ஜன்னலுக்குள் நிலவு அவள் தோன்றவே இல்லை, ஏன் உன்னை கேட்பதற்கு வழியும் இல்லை. நிலவினை மீதும் வானில் மறைக்கே அவளினை யாரோ தொட்டு பறிக்கே. கூண்டுக்குள்ளே அலை மோதும் காதல் கிளி அவள் பாவம், கூண்டுக்குள்ளே அலை மோதும் காதல் கிளி அவள் பாவம், காதல் கிளி அவள் பாவம். காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்லு. வைகை கரை காற்றே நில்லு, இதனை பார்த்தால் சொல்லு. வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு. மன்னன் மனம் வாடுதென்று மங்கைதனை தேடுதென்று. காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்லு. கோலம் போடுவதற்கு வரவில்லையே, அவள் கோலம் பார்ப்பதற்கு வழி இல்லையே. கோலம் போடுவதற்கு வரவில்லையே, அவள் கோலம் பார்ப்பதற்கு வழி இல்லையே. ஜன்னலுக்குள் நிலவு அவள் தோன்றவில்லையே, ஜாடை ஒளி சிந்த ஒரு மொழி இல்லையே. காதலில் வாழ்ந்தேன் கன்னி மனம், காதலின் வாடையில் கண்ணி தினும். கூண்டுக்குள்ளே அலை மோதும் காதல் கிளி அவள் பாவம், கூண்டுக்குள்ளே அலை மோதும் காதல் கிளி அவள் பாவம், காதல் கிளி அவள் பாவம். காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்லு. வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு. வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு. மன்னன் மனம் வாடுதென்று மங்கைதனை தேடுதென்று. காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்லு. நீ காதோரம் போய் சொல்லு. ஆண்டவா, நல்லவள் கெட்டவள் என்று அபியை அறியாமலே இந்த அபியை நம்பி மோசம் போய் நாடு நகரத்திலிருந்து நடுவில் நிற்கிறேன். என் மலர் நல்லவள், எனக்காக பிறந்தவள், எங்கே இருக்கிறாள் தெரியவில்லையே மலரே.
என்னுடைய கணவர் குரல் கேக்குது. என் கணவர் எங்க இருக்கான்னு தெரியலையே. கணவர் குரல் மட்டும் கேக்குது, ஆளை காணோமே.
என் கணவர் யாருன்னா பாத்தீங்களா?
மலரு, என் தங்கமே,
என்னங்க நீங்க இன்னும் சாவலையா?
அவங்க வந்தா பாத்துக்கிறேன்.
உயிரோடு தான் இருக்கிறீங்களா?
நல்லவள் யார் கெட்டவள் என்று அறியாமலே அபி நம்பி மோசம் போய் நாடு நகரத்திலிருந்து நடுவே இருக்கிறேன்.
அப்படியா?
நீ நல்லவள், உன்னுடைய அருமையும் பெருமையும் எனக்கு தெரியாமல் போய்விட்டது பார்த்தாயா?
அப்படியா? என்னங்க இப்ப கூட என் மனசுல ஒரு வருத்தம் இருக்குதுங்க.
என்ன
ஒரு பக்கம் உங்களை பார்த்து சந்தோஷம் இருந்தாலும், ஆனா அப்படியே வந்திருக்கிறீங்களே, உங்க கையை காலை உடைக்கலையா, உங்க கண்ணு ரெண்டு புடுங்கலையா, ஒரு மொண்டியாவோ மொடமாவோ வருவீங்கன்னு நினைச்சேங்க.
புடிங்கினா புடிங்கடா
ஏமா, ஒரு தட்டை ஒன்று கூட, அவர்கிட்ட பிச்சை எடுக்கட்டும்.
பிச்சை எடுத்தா கூட இவருக்கு புத்தி வராது.
வராது கண்ணு தீர்ந்துட்டேன்.
ஆனா மனசு திருந்துட்டீங்க இல்லையா? இனிமேலாவது ஒழுக்கமா இருங்க.
பிறந்திருப்பது எங்க துணி தும்பாங்களா?
அழகான ஆண் குழந்தை, அப்ப கூட போதா ஒரு புத்தி.
குழந்தை துணியுமா? உன்னை போலவே பட்டிருக்கிறாய் என் தங்கமே.
என்ன போலதாங்க நான் பெத்த புள்ளி இருக்கும். உங்களை மாதிரி புள்ள பெத்தனா அதுவும் உங்களை மாதிரி ஊர் மேலதான் போகும்.
அதுதான் உண்மைதான்.
எனக்கு அதெல்லாம் போனா போகட்டும்.
போகட்டும்.
நம்முடைய குடும்ப நிலைமைக்கு காரணம் யாரு?
யாரு?
அந்த ஓட்டாமரை ஒடுக்கி கொருகலிக்கா மூக்கி.
ஒரு கிளிக்காவா?
என்னங்க அவ அன்னைக்கு வந்து என்னை பார்க்கும் பொழுது நானும் கர்ப்பிணியாக இருந்தேன். இன்னைக்கு குழந்தைய பெற்றெடுத்துட்டேன். இன்னைக்கு அவ வரட்டும், இந்த ஊர்ல நாறு மட்டை கிழிக்கிற மாதிரி கிழிக்கல. என் பேரு மலர் கடையில ஃபாலோ மீ.
விடவே கூடாது. வா.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கொண்டு நன்மை தேடுங்கள். அண்ணா சொன்ன வழி கொண்டு நன்மை தேடுங்கள். நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாழும் ஏழை மனதுக்காக கேட்கும் போது இன்பம். பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாழும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போது இன்பம். பேராசையால வந்த துன்பம் சுயநலத்திற்கில்லை, பேராசையால வந்த துன்பம் சுயநலத்திற்கில்லை. சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. காற்றும் நீர் வானும் நெருப்பும் பொதுவில் இருந்தது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடந்தது. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருந்தது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடந்தது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித நிலையமே. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித நிலையமே. இங்கு பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. நீங்கள் எல்லாம் போனோம் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நதியை போலே நாமும் நடந்து பலம் பெற வேண்டும். இங்கே கடலை போலே விரிந்த மனது இருந்திட வேண்டும். நதியை போலே நாமும் நடந்து பலம் பெற வேண்டும். இங்கே கடலை போலே விரிந்த மனது இருந்திட வேண்டும். வானை போல பிறருக்காக அழுதிட வேண்டும். வானை போல பிறருக்காக அழுதிட வேண்டும். இங்கு வாழும் ஏழை மலர்ந்த முகத்தில் பலம் பெற வேண்டும். வாழ்க்கையில் பலம் பெற வேண்டும். வணக்கம், வணக்கம், வணக்கம். இந்த மணிவண்ணாரை மணிமோடி சூடி ஆட்சியாள வந்திருக்கும் புதிய மன்னனான். ஆனால் என்னுடைய மனைவியோ பத்திரம் என்று சொன்னான். இதுவரைக்கும் காணவில்லை. அவளுக்காக சற்று ஓய்வு பார்க்க வருகிறார் என்று.
ராசாத்தி மனசில ராசா, இந்த ராசாத்தி மனசில இனிய சோகம் உண்டானது.
இளநீர் திண்டாடு.
இளநீர் ராசாத்தி மனசில.